கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்நாள் உங்கள் சந்திப்பதில் மட்டெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து வழிநடத்தினார். மகிமை நம்மை காத்தது. முன்னும் பின்னும் அவர் மகிமை நம்மை காத்து நடத்தின மேலான கிருபை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துவோமே, நன்றி செலுத்துவோமே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நல்ல இயேசுவே, உமக்கு நன்றி. கடந்த மாதம் முழுவதும் உடைய கிருபை எங்களை பாதுகாத்து இந்த நடத்தினீர். ஈவ சுகமலர்ந்து பாதுகாத்தேன். காரியங்களை வாய்க்க செய்து சமாதானத்தை தந்து சந்தோஷத்தை தந்து எங்களை காத்து நடத்த வந்த மேலான கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்கிறார். நம்ம கர்த்தர் நம்மை பார்த்து இன்றைக்கு நம்மை பார்த்து கொடுக்கிறார். என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 19 வசனம் எப்படி சொல்கிறது? அதற்கு என் கிருபை, 9வது வசனம், அதற்கு அவர் என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாக மேன்மையை பாராட்டுகிறேன் என்கிறார். சுத்த பவுல் தன் சரீரத்தில் இருந்த பலவீனங்களை குறித்து கர்த்தரிடம் நீக்கும்படி வேண்டிக் கொண்ட போது கர்த்தர் அவருக்கு கொடுத்த பதில் என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னார். என் கிருபை உனக்கு போதும் என்கிறார். இதை பார்க்கும்போது இந்த பலவீனம் பவுலிடத்தில் இருந்தால்தான் இறுதியில் கர்த்தரிடத்தில் நிலைத்து இருக்க முடியும், இறுதியில் நித்திய ஜீவனை அடைய முடியும். அவற்றால் பவுல் தன்னை உயர்த்தாதபடிக்கு கொடுக்கப்பட்ட முள்ளென்று வேதம் சொல்கிறது. அவர் தன்னை உயர்த்தாதபடிக்கு பாடு கொடுக்கப்பட்டது என்று சொல்லுகிறது. நீங்களும் நானும் மாம்சமானவர்கள். மனம் ஒரு குரங்கு போன்றது. மனம் குரங்கு மரம் விட்டு மரம் தாவுவது போல நாமும் நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். பாவத்தில் விழுந்து விழுந்து எழும்புகிறோம். ஆகவே தான் கர்த்தர் இதை நினைத்து தான் அவர் விழுந்து போகக்கூடாது, நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்கிறார். என்னை ஊழியம் செய்த ஊழிய அபிஷேகம் செய்த போது இந்த ஊழியக்காரன் மூலமாய் கர்த்தர் என்னை வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். இறுதியில் ஒரு எச்சரிப்பையும் கொடுத்தார். நான் வீடுகளுக்குள்ளே தனியாய் துரிதமாய் போகாத கூடாது, போனால் ஏமாந்து போவாய் என்று ஒரு வாக்குத்தத்தையும் கர்த்தர் கொடுத்திருந்தார். இது எச்சரிக்கையாக இருந்தது. ஏன்? என்னுடைய பிற்காலத்தை பற்றி, வருகிற காலங்களை பற்றி நான் வீடுகள் சென்று தனியாக ஜெபிக்கும் போது என்ன நடக்கும் என்பதை கர்த்தர் அறிந்திருந்தபடியால் நான் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த எச்சரிப்பையும் கொடுத்தார். அவ்வண்ணமாய்தான் கர்த்தர் பவுலை பார்த்து, என் கிருபை உனக்கு போதும் என்று உன் பலகீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னார். இப்போது பவுல் சுயத்தை நம்பியிராமல் கர்த்தரே மட்டும் நம்பி அவரை காத்து அவரை பிடித்து கொள்வதற்கு அது ஏதுவாய் இருக்கிறது. அவை இதை கேட்கிற உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் ஜெபித்து பலன் கிடைக்காமலும் பிரச்சனைகளோடு கூட இருக்கலாம். அதை கர்த்தரிடத்தில் ஒப்படைத்து அவரை மட்டும் நீங்கள் நம்பியிருப்பீர்களானால் அவர் நமக்கு ஜெயத்தை தருவார். அல்லேலூயா. 2 கொரிந்தியர் 11:30 இப்படி சொல்கிறேன். நான் பரிசுத்த பவுல் சொல்லும்போது, நான் மேன்மை பாராட்ட வேண்டுமானால் என் பலவீனங்களுக்கு அடுத்தவர்களை குறித்து மேன்மை பாராட்டு என்கிறார். அவர் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்தபடியால் கர்த்தருடைய கிருபை அவரை தாங்கினது, அவரை நடத்தினது, வழிகாட்டினது. ஆகவே தான் வேதத்தில் எழுதப்பட்ட 14 நிருபங்களும் அவர் எழுதினார். வாழ்க்கைக்கு, குடும்பங்களுக்கு, சபைக்கு, எல்லாவற்றுக்கும், குடும்ப வாழ்க்கைக்கு எல்லாம் அனுகூலமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய கிருபை அவரோடு நடத்தினபடியால் அவர் இந்த உயர்வுக்குள் நடத்தப்பட்டார். ஆமீன். வேதத்தில் வாசிப்போமானால் நோவாவுக்கோ அவர் கண்கள் கிருபை கிடைத்தது. நோவாவை குறித்து வேதம் சொல்கிறது, நோவா கர்த்தருடைய கண்கள் கிருபை பெற்றார் என்று சொல்லி அவர் கிருபை பெற்றபடியால் அவருக்கு என்ன நன்மை உண்டாயிற்று என்று அவர் குடும்பம் பாதுகாக்கப்பட்டது. தேசத்தில் பாவம் பெருகிறது, அக்கிரமம் பெருகிறது. ஆகவே கர்த்தர் தேசத்தை அழிக்க சித்தம் வைத்திருந்தார். ஆனால் நோவாவை அழிக்க விரும்பலை, குடும்பத்தை அழிக்க விரும்பவில்லை. ஆகவே நோவாவுக்காகவே ஒரு பேழை செய்ய வைத்து அந்த பேழைக்குள் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்து வழிநடத்தினார் என்று பார்க்கிறோம். அந்த தேசத்தில் வாழ்ந்தவர்கள் 8 பேராகிய நோவா குடும்பம் மாத்திரமே பாதுகாத்து தப்பித்தது என்று அறிகிறோம். காரணம் என்ன? நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள் கிருபை கிடைத்தபடியால் தான். அல்லேலூயா. கவனமாய் தூதன் மரியாளை பார்த்து கிருபை பெற்றவளே வாழ்க என்றார். கிருபை பெற்றவளே வாழ்க என்று கிருபையை பெற்றனால மரியாளுக்கு இவ்வளோ நன்மை உண்டாயிற்று. ஆனால் அந்த வாழ்த்தை கேட்ட மரியாள் நேராக சென்று தன் உறவுகளாகிய எலிசபெத்தை சந்திக்கிறாள். எலிசபெத்தை சந்தித்து அவளை வாழ்த்தும் போது அந்த வாழ்த்தொலியை கேட்ட எலிசபெத்து வயிற்றில் இருந்த பரிசு கனி கூட துள்ளுதென்று வேதத்தில் வாசிக்கிறோம். கனி துள்ளியது. அதோடு மட்டுமல்ல, எலிசபெத்து பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்டாள். காரணம் என்ன? மரியாளுக்கு கிடைத்த கிருபை, மரியாளுக்கு கிடைத்த கிருபை அது எலிசபெத்தையும் ஆசீர்வதித்தது என்று வேதத்தில் பார்க்கிறோம். ஆக மரியாள் இதோ இது தலைமுறை எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள் சொன்னார். ஆகவே இந்த மரியாள் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுக்கிற ஒரு பாக்கியம் கிடைத்தது. அவர் கண்கள் கிருபை கிடைத்தபடிதான் இயேசுவை பெற்றெடுக்கிற ஒரு கிருபை மரியாளுக்கு உண்டாயிற்று என்று வேதத்தில் வாசிக்கிறோம். மரியாளையும் யோசேப்பையும் முன்னணியில் கிடைத்திருந்த பிள்ளையும் கண்டார்கள், மேய்ப்பர்கள் பார்த்தார்கள். ஆகவே அந்த பாக்கியம் பெற்றுக்கொண்டான். ஆகவே நாமும் கிருபை பெறும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எபிரேயர் 13:9 சொல்லி, கிருபையினாலே இதை சிறப்பட நல்லது. கிருபையினாலே, அவருடைய கிருபையினாலே உங்கள் இருதயம் என் இருதயம் சிறப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆகவே நாமும் கிருபையை அவர் பெற்றுக்கொள்வோம்.
யாக்கோபு சொல்லும்போது தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி, ஆகவே நாம் கர்த்தருக்குள் முன்பாக தாழ்மைப்படுவோம். கர்த்தர் நம்மை கிருபையால் நிரப்புவார். அதன் மூலம் நாம் நன்மைகளும் வாழ்வையும் பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமே. எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த மாதத்தில் நீர் கொடுத்த வாக்கு தத்தத்துக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை எங்களுக்கு போதும். உம்முடைய கிருபை எங்களோடு இருந்து எங்களை நடத்தும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சபையை, ஊழியத்தை, எல்லா குடும்பங்களையும் உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இன்றைக்கு இதை கேட்கிற பிள்ளைகளையும் உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தேசத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபை வெளிப்பட்டும், உம்முடைய கிருபை தாங்கட்டும், உம்முடைய கிருபை தப்புவிக்கட்டும், உமது கிருபை எங்களை வழிநடத்த வேண்டும் என்று மீட்பும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.